நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஆசை எங்க வீட்டில் அருள் கொட்டணும் எங்க குடும்பம் ஒத்துமையா நிக்கணும் நம்ம சந்தோஷமா வாழணும் இந்த கல்வி பதறாமல் இருக்கணும் இந்த கல்விக்குள்ள எப்பயும் ஒரு குதூகலம் இருக்கணும் இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து எக்கச்சக்கமான பணக்காரர்கள் எடுத்துக்கொண்டா அவங்க இந்த மாதிரி கல்வியுடைய அமைதியை பெற்றுட்டாங்கன்னா இல்லை பணம் இருக்குது செல்வம் இருக்குது நாலு பிள்ளைகளை பெத்து எடுத்திருப்பாங்க நாலு புள்ள சண்டை பிடிக்கிறத பார்த்தே வாப்பா நெஞ்சு வெடிச்சு மூத்தா போயிருப்பார் ஏன்பா இந்த சொத்து நினைச்சிருப்பாரு இந்த கல்பட அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகிறோம் எல்லாருடைய கல்பும் ஒன்று சேர்ந்துடும் பண்றான் அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும்னா என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை திறக்கணும் அப்படினா கதவை திறந்து வச்ச அருள் வந்துருமான்னு கேட்டே இல்லை அல்லாஹ்வுடைய ரஹமத் நம்ம வீட்டுக்கு வரணும்டா லின் ஷக்ரதும் லாஷிதுன் நுக்கும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு adipa என்கிறான் எப்படி சொல்றான் தெரியுமா அல்லாஹ் நான் இதை adipa pattuvanனு சொல்லல நீங்க blank-a பண்ணுங்க அல்லா நமக்கு தந்த வாய்ப்பே என்ன fill நீங்க fill பண்ணுங்க உங்களுக்கு விருப்பமானத போட்டிக்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் எதை இறைவா நன்மைகளை எல்லாம் அதிகப்படுத்துவேன் பிஸ்மில்லா ஒரு பகுதி நாம தான் பண்ண போறோம் பிஸ்மில்லா என்ன அர்த்தம் அல்லாஹுவின் பேரால் அல்லாவின் பேரால் என்னப்பா அல்லாஹின் பேரால் மைக்க பிடிக்கிறேன் அல்லாவின் பெயரால் போடுறேன் அல்லாவின் பெயரால் சாப்பிடுகிறேன் பிஸ்மில்லாவுக்கு பிறகு வர்றது நீங்க பிஸ்மில்லா இரஹமானின் ரஹை மெண்டால் ஒரு பகுதி நாம் தான் அதுக்கு பிறகு ஃபீல் பண்றோம் பிஸ்மில்லாண்டு ஸ்விட்சை போடுறோம் பிஸ்மில்லாண்டு நுழைகிறோம் அந்த பிஸ்மில்லாவுக்கு பிறகு அந்த செயல் வருகுது இதே மாதிரி அல்லாத ரப்புல ஆனுமிச்சோம் லைன் சக்கர்தும் நீங்கள் நண்டு செலுத்தினால் அஜீதென்ன இதுதான் இறைவனுடைய சீக்கிரத்தை இழவன் வெளிப்படுத்துகிறான் இந்த பூமியில நீங்க நல்ல வாழனுமென்று விரும்பினால் சந்தோஷமாக வாழணும் என்று விரும்பினால் ஒரு சீக்ரெட் அல்லாஹ் சொல்லித் தருகிறார் அல்லாவிடம் இருந்து ரஹமத் இறங்கணுமா நீங்க சண்டி செலுத்த அப்படி என்ன எப்படி நன்றி செலுத்துறது எந்த விதத்துல நன்றி செலுத்துறது பாத்தீங்கன்னா நன்றி உணர்வு நமக்கு ரொம்ப கம்மி நம்ம மறந்துடுவோம் இன்னல் இன்சானல் இறப்பிகி லக்னோத் என்கிறான் அல்லாஹ் மனிதன் மிகவும் நன்றி கெட்டு நடக்கிறான் நன்றி மறந்த நாம் நன்றி செலுத்தணும் என்றால் அந்த நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனைகள் நமக்குள்ள பிறக்கணும் அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய அருள் நாம் நினைத்து பார்க்கணும் இஸ்லாத்தில் ஒரு இபாதத் இருக்குது தொழுகை நோம்பு மட்டும் இல்ல அப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து யோசிங்கடா அது இபாதத் அதை செய்ய மறுத்தால் சின்ன பாவம்னு நினைச்சிராதீங்க அல்லாஹ் சொல்றான் வலக்கது ஸரஹனா லி ஜஹன்னம அதிகமான மனிதlerin ஜின்னையும் கொண்டு போய் நரகத்தை நிரப்புறேன்றான் जिன்களையும் மனிதர்கள் அதிகமானவர்கள் நரகத்துக்காக படைக்கப்பட்டார் இறைவா அவர்கள் செய்த தப்பு என்ன அவர்கள் செய்த தவறு என்ன சின்னா செஞ்சாங்களா களவெடுத்தாங்களாம் மோசடி பண்ணாங்களா அதெல்லாம் பண்ணிருப்பாங்க அது பண்ணாட்டியும் ஒரு மேஜர் மிஸ்டேக் எல்லாம் சொல்றான் நரகத்தை கொண்டு போய் போடுறதுக்கு அவங்க எப்படி ஆனாங்க நரகத்துக்கு என்று கேட்டால் உலகெது ஜெயன் அலி ஜஹன்ம கேசிய ரொம்ப சின்னஸ் மனிதர்கள் அதிகமானவர்கள் நரகத்தில் மைனாரிட்டி ரொட்டி ஜென்னாவில் மெஜோரொட்டி நரகத்தில் இங்கே மெஜோரொட்டி போட்டால் தான் ஆட்சியாளர் வருவாரு அங்க அல்லாஹ் ரப்பலாக நீ ஜென்னாவுக்கு தரது மைனாரிட்டி கொஞ்சம் பேர் ஜென்னாவுக்கு அதிகமான பேர் ஜஹன்னத்துக்கு அவங்க செஞ்ச தப்பு என்ன இறைவா நம்பர் 1 லஹும் குலூபுன் லா யஃகஹூன பிஹா அவங்களுக்கு கல்புகள் இருக்கிறது அவர்கள் அதனால் சிந்திக்க மறந்து விட்டார்கள் இறைவனை கண்டு கொள்ள மறந்து விட்டார்கள் அவங்க கல்ப அதுக்கு கொடுக்கல கண் இருந்தும் பார்க்காதவர்கள் போன்று உலகம் ஆயினுல்லா யுபசிரூன பிஹா கண்கள் இருக்கிறது அவர்கள் பார்க்கவில்லை

இது எப்படி நடக்க போகிறது என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் அல்லாஹ் ரப்பல்லாவை முதலில் நாம யார் என்று சொல்லி தர்கறான் மனிதன் யார் மனிதன் எப்படிப்பட்டவன் என்பது அல்லாஹ் சொல்லி தர நேரத்துல சொல்லுவான் அல் ஆதியாத் ரபஹா சூர நீங்க உங்களுக்கு தெரியும் ஆதியாத் சூராவை ப<'ரட்டிட்டீங்கன்னா அல்லாஹ் சொல்றான் ஒரு குதிரை இதல பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா குதிரையை பத்தி எல்லாம் பேசல குதிரவே லபஹா அது மூச்சறக்கிற சத்தம் ஹப்புன் சத்தங்க சிச்சுக்கு சிக்கும் சத்துன்னு கேக்கும் குதிரை ஓடுற நேரம் அந்த சத்தத்தை சொல்ற மூச்சரைக்கிற அந்த சத்தத்தோட வேகமா ஓடுற குதிரை ஆனா இங்க பயன்படுத்துற வாசகம் ஆதியால் பெண் குதிரைகள் பண்மையில எல்லாம் சொல்றான் பெண் குதிரைகளை எதுக்கு அனுப்புவாங்க தெரியுமா பொம்பளை குதிரைய ஆதியாத்துனா மினல் அது அதாவது எதிரி அங்க நிக்கிற நேரம் எதிரிய நோக்கி குதிரையை வேகமா அனுப்புவாங்க சூப்பர் ஸ்பீட்ல போற ஒரு குதிரை அரபுகள் குஃபார்கள் அங்க நிக்கிற நேரம் குருவான் இறங்குற நேரம் திரும்பி பார்ப்பாங்க ஏன் திரும்பி பார்ப்பாங்கண்டா நம்ம ஊர்ல இன்னைக்கு பேப்பர்ல பெரிய பொட்டை எழுத்துல கல்முனையில் ஒரு பெரும் கூட்டம் இன்றைக்கு ஜனாதிபதி வர போறாரு எல்லாரும் பேப்பரை வாய்ப்பாங்க ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி பெருசா இருந்தா குருவான் இறங்குற நேரம் அரபுகள் சொன்னாங்க காதை பொத்து நின்றாங்க என்ற ஒரு அற்புதமான மெசேஜோட குருவான் ஒரு ஒரு பெரும் பிக்சரோடு அல்ல அனுப்புறான் வேகமா எதிரியை டாக்கெட் பண்ணி மிக கோபமா கட்டும் ஸ்பீடா சத்தத்தோடு ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாகன்றான் அவ்வளவு பேரும் திரும்பி பார்ப்பாங்க என்ன மெசேஜ் அல்ல சொல்றான் வேகமான குதிரை எங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன தெரியும் நம்ம இங்க மீனவர்கள் இருந்தா மீனை பத்தி பேசணும் இங்க பிசினஸ் மேன் இருந்தா பிசினஸ் பத்தி பேசணும் அவர்கள் குதிரையோடும் ஒட்டகத்தோடும் உறவாடக்கூடியவர்கள் அதை சத்தியம் எடுக்கிறான் என்ன சொல்ல வர்றான் குதிரைய படைச்சதை பத்தியா போய் மூறு யாத்தி கதகா அல்ல சொல்றான் அந்த குதிரையிட பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்பும் வேகமா அது ஓடுற நேரம் நம்ம ஒரு பெரிய ஒரு இரும்பு கொண்டு போய் கல்லில் அடிச்சுட்டோம்னா எப்படி தெரிக்குதோ தீப்பொறி கிளம்புற அளவுக்கு வேகமா ஓடுற குதிரைன்றான் அதையும் வேகத்தை சொல்றான் இந்த ஆயத்துக்கள் ஓத நம்ம கண்ணு முன்னாடி வெறியோடு வைராக்கியத்தோடு எதிரி முன்னாடி நிக்கிற ஒரு பெண் குதிரைகள் வேகமா அது மூச்சரிக்கிற சத்தத்தோடு வேகமா ஓடுற ஒரு பிக்சர் அல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான் ஏன் யாரா என்ன பாடம் நடத்தப்படுகிறது ஆதி ஆத்தி சூறாவில்

அது போய் வெட்டது அதாவது எஜமானன் அதுக்கு மேல இருந்து அந்த குதிரை தனக்கு கத்தி படுமே சிந்திக்காம ஓடிச்சு இது அப்படியே சொல்லி போட்டல்ல சொல்றான் இன் நல் இன்சான ல ரப்பஹி லகனуд நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு நன்றicket நடக்கிறான் முந்தி ஓதின ஆயத்துகளோடு இதுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் அல்லாஹ் சொல்றான் ஒரு குதிரையை தீனி போட்டு வளர்த்து நம்ம ஊர்ல நாய் வளக்குற மாதிரி அங்க குதிரையை வளர்ப்பாங்க மாடு வளர்ப்பாங்க சில பேர் மாடோட அவ்வளவு இறக்கமா இருப்பாங்க வீட்டுல வளர்த்தா அது சொல்றதெல்லாம் கேக்குதுன்னு அதே மாதிரி இந்த குதிரைக்கு தீனி போட்டு வளர்த்தா அதிகாலையில போகணும் எனக்கு சுபோக எலும்பேலான்னு குதிரை சொல்லாரு எதிரியை நோக்கி போகணும் எஜமானன் போகிற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளவு எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானண்டுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவது அதிகாலையில எலும்பிச்சு போட்ட சாப்பாடுக்கு இப்படி நன்றி செலுத்திச்சு மனிதா நீசு போக்கு எலும்புனியா உனக்கு இறைவன் ஒரு டாக்கெட்டை செய்கிற நேரம் செஞ்சியா இன்னல் அவனுடைய ரப்புக்கு அவன் நன்றி கட்டு நடக்கிறான் இதுக்கு என்ன எவிடன்ஸ் என்ன ஆதாரம் அதுக்கு அவன் தான் சாட்சி

நாலு நீ நீ அது உன் இறைவன் இறைவன் நேரம் உன்னால முடியுதா குதிரை மாதிரி செய்யறியா அல்லாஹ் அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறணும் தான் நமக்கு அதை செய்யலாம் நம்ம ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதற்கு டைம் கொடுக்குற மாதிரி சில சிக்கர்களுக்கு நேரம் கொடுத்துட்டே இருக்கணும்

எதை யோசிப்பாங்களா ஒயத்து ஃபக்கருனஃபிகல் கிஸ்மாவாத்தி வல்லர் வானம் பூமி எப்படி படைக்கப்பட்டுச்சு அப்படி யோசிப்பாங்களா இப்படி யோசிக்கிறது இபாதத் தான் நம்ம வானம் பூமி படைக்கிறத பத்தி யோசிக்கறோம் பாருங்க இது இபாதத் தான் முடிச்சல சொல்லுவாங்களா ரப்பனா என் ரப்பே மா ஹலக்த ஹாலா பாதிலா எதையும் நீ வீணுக்கு படைக்கவில்லை இறைவா சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் இறைவா ஃபகினா அதாபன்னார் நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுன்னு சொல்லுவாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்துதல் எப்படி இருக்கிறோம் என்பதை குருவான்ல இருந்து பெற்றோர்கள் ரெண்டு பேரும் ஒரு ஆள் உமா அல்லது அவ கீழாகுமா வயது வயது முதிஞ்ச அவங்க உமா அல்லது உம்மாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்ட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கி அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிறனால நீங்க எப்படி நடக்கணும் என்று அல்லாஹ் ஒரு துஆ சொல்லி தர்றான் என்ன கேட்கணுமா ரப்பனா ஹுமா கமா ரப்பயானி சகிரானு துஆ கேட்கணும் இந்த துஆவை எப்படி கேட்கணும் என்ன சந்தர்ப்பம்னு அல்லாஹ் சொல்றான் ஏனா நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் வயது முடிந்ததுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் வலா தன்ஹர்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான் வயசு போக போக ஒரு வயது முடிந்த தாயின் தகப்புன்னு பேசுற நேரம் தொல்லையா போயிடும் இவங்க என்ன உளறாங்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உண்மை இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு இப்ப எண்பது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல இப்படி ஒரு கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்தில் அவங்களை விரட்ட தோணுமா அப்படிப்பட்ட கட்டத்தில் எல்லாம் சொல்றோம் வரா தென்னருவுமா அவங்களுக்கு வே அதாவது வெளியறங்குங்க என்று நீங்க சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு சின்ன புள்ள மலைதளம் கழிச்சிரும் அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் இல்லை உணர்வும் இல்லை இவர் நல்ல பெரிய ஆளா இருப்பாரு ஊருக்கே பெரிய ஆஜியாரா இருப்பாரு வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேன்னா இல்லையாண்டு அவர் மெல்ல மெல்ல கூன்புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி தாய் வயிற்றுல வெளியே வெளிய உணர்வற்று இருந்தாரோ அவருக்கு எல்லாம் மறக்க ஆரம்பிச்சிடும்

அழக அனுப்பிடவங்க நீங்க உளுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீத்தி விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க பிறநாளைக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்போ உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படியோ அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது

அவங்க யாரு தெரியுமா உங்க தாய் தகப்பன் கரியுமா சங்கையாக பேசட்டுமா உமா உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படி சங்கையான முறையில் சீ என்ன பண்றீங்க அப்படி பேசக்கூடாதான் அதுக்கு பிறகெல்லாம் சொல்றான் இறக்கம் என்ற இப்ப அல்லாவுடம் கேட்கணுமா அந்தவாவ ரப்பிரு ஹம்ஹுமா ரப்பிரு ஹம்ஹுமா கமா ரப்பையா நீ சதீரா யாருல்ல இந்த ரெண்டு பேருக்கும் நீ இறக்கம் காட்டு எப்படி இறக்கம் காட்டணும் தெரியுமா எங்களுக்கு சின்னத்தில் எப்படி இறக்கம் காட்டினார்களோ எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி இறக்கம் காட்டு கல்புலல்லா எதை எடுத்து வைக்கிறான்னு வருங்களேன் துவால இருந்து நீங்களுங்க சின்னத்தில் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போன நேரம் நாலு நாள் நிக்கிற நேரம் அவங்களுக்கு நாலு நாள் தண்ணி குடிக்க மறக்கிற நேரம் பசியே வரல அவ்வளவு பாசத்தோடு உங்களோட இருந்தாங்களே அவங்களுக்கு நன்றி கெட்டு நடக்காதப்பா ரப்பர் சின்னத்தில் எப்படி எங்களை பார்த்தார்கள் அப்படி அவர்களுக்கு அருள் புரியா அல்லான்னு கேட்கட்டும் இது ஏன் குருவான் இதை சொல்லுதண்டா நாம் நன்றி மறந்துடுவோம் என்பதுனால் அல்லாஹுடைய நல்லடியாரில்லை அதனால் நன்றி உள்ளவர்களாக நம்ம மாறணும் இறைவன் யார் என்பதை நாம் புரியணும் இது தாய் தரப்பன் விஷயத்தில் இப்படி என்றா இறைவன் விஷயத்தில் நாம நம்ம நேரத்தை ஒதுக்கி சிக்கி செய்யணும்